ஓம் நம சிவாய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ திருக்கோட்டையூரில் உள்ள கோடீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவ ஆலயங்களில் இது 44வது தேவார தலமாகும். வாங்க, இந்த கோயிலோட சிறப்பையும் அதன் தல வரலாறையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். கும்பகோணம் திருவையாறு சாலையில் கும்பகோணத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலை செல்லும் வழியில் திருக்கோட்டையூர் இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை செல்லும் நகர பேருந்து கோட்டையூர் வழியாக செல்கிறது. இந்த திருக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். ஆமணக்கு கொட்டை செடியின் கீழ் சுயம்புமூர்த்தியாக லிங்கம் வெளிப்பட்டதால் ஊர் கோட்டையூர் என்றும், சோழ மன்னனுக்கும் இரண்ட முனிவருக்கும் கோடிலிங்கமாக காட்சி தந்தமையால் கோடீஸ்வரர் என்ற சுவாமிக்கும் கோடீசரம் என்ற கோயிலுக்கும் பெயர் வந்தது. இரண்டம் என்றால் ஆமணக்கு கொட்டை செடியை குறிக்கும். அதன் கீழிருந்து தவம் செய்தமையால் அம்முனிவர் இரண்ட முனிவர் என்று பெயர் பெற்றார். பத்ரயோகி முனிவருக்கு இறைவன் கோடி விநாயகராகவும் கோடி அம்மையாகவும் கோடி முருகனாகவும் காட்சி தந்தமையால் இறைவன் கோடீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தல வரலாறு. வடதேசத்தை ஆட்சி செய்து வந்த சத்திரதி என்ற மன்னனின் மகன் சுருசி ஒரு சாபத்தின் காரணமாக பிசாசு வடிவம் பெற்றான். மனித உருவிற்கு மாற வேண்டும் என்று சிவபெருமானை வணங்கினான். சிவபெருமானின் கட்டளைப்படி கோட்டையூர் திருத்தலம் வந்து இங்கு இரண்ட முனிவரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தத்தில் மூழ்கி ஆமணக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்து கோடீஸ்வர பெருமானை மனமுருக வேண்டினான். இதையடுத்து அவனது பேய் உருவம் மறைந்து அழகிய உருவத்தை பெற்றான். கொட்டையூரில் கால் வைத்தால் கட்டை என்பது பழமொழி. இத்தலத்தில் பாவம் செய்தவர்கள் கால் வைத்தால் அந்த பாவம் கோடி அளவு பெருகிவிடும். அதேபோல் புண்ணியம் செய்தவர்கள் கால் வைத்தால் கோடி அளவு கூடிவிடும். ஆகையால் பாவம் செய்தவர்கள் இத்தலத்திற்கு ஒரு காலத்தில் வராமல் இருந்தார்கள். அவர்களுக்கு பந்தாடு நாயகி ஆறுதல் கூறி பாவங்களை உதைத்தெறிந்தாள். தீராத பாவம் செய்தவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு மனந்திருந்து செல்லலாம். விளையாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் பதக்கம் பெறுவதற்கு இந்த அம்மனை வழிபட்டு செல்கின்றனர். இங்குள்ள அமுதக்கிணறு தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டால் புற தூய்மை மட்டுமின்றி அக தூய்மை கிடைப்பதாக நம்பிக்கை. கல்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றை இந்த தீர்த்தம் தருவதாக நம்பிக்கை. கிழக்கே நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் விளங்குகிறது. பிரகாரத்தில் விநாயகர், முருகன், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. இறைவன் கோடீஸ்வரர் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். மூலவர் மீது வானம் முழுவதிலும் கொட்டை கொட்டையாக ஆமணக்கு செடியின் காய் காய்த்த மாதிரி காணப்படுகிறது.
இத்தலத்தில் உள்ள நவகிரக சன்னதி மண்டபம் சிறப்பானது. இக்கோயிலில் உள்ள நவகிரகங்கள் தங்களுக்குரிய வாகனங்களுடன் மண்டலம் பொருந்தி குடையுடன் அருமையாக காட்சி தருகின்றன.